Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். சட்டம் தன் கடமையை செய்யும், ஆனால் அதே சட்டமே தப்பாக போகும்போது வன்முறை வெடிக்கும் அப்படின்னு பயங்கரமான புரட்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கனி, கலை, ஆதிரை எல்லாமே. எஸ், நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்துருக்கோம். இந்த குவாலிட்டி செக் பண்ணுற பார்வதி அண்ட் திவாகர் அவங்க ரெண்டு பேரும் பிடிக்காதெல்லாம் தூக்கி சரமாரியாக வீசிக்கிட்டே இருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நல்லா இல்லை, வாசம் இல்லை, கலர் இல்லை, குவாலிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ ஆதிரைக்கு ஒரு பாயிண்ட்ல பயங்கர கோவம் வருது. எங்களதை விட அந்த ஆரஞ்சு எப்படி பெஸ்ட்டு அதை சொல்லுங்க பார்ப்போம், கொடுங்க கம்பேர் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. அதெல்லாம் நீ எனக்கு சொல்ல தேவையில்லை, நான் எப்படி ஜட்ஜ் பண்ணுவேனோ அதுதான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பாரு பேசினதும், நான் கஷ்டப்பட்டு கொண்டு வர்றதை நீ என்னடி ரிஜெக்ட் பண்ணுறது, நானே தூக்கி வீசுறேன் அப்படின்னு சொல்லி ஆதிரை எல்லாத்தையும் தூக்கி வீச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே கலை பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அடடா இதுதான் சான்ஸு, ஏன்னா இந்த வாரம் நம்ம வந்து நாமினேஷன் லிஸ்ட்ல வேற இருக்கோம், எலிமினேட் ஆகி வெளியே போனோன்னா துட்டுக்கு என்ன பண்ணுறது, பொண்டாட்டி வேற செருப்பால் அடிப்பா. அதுவும் இல்லாமல் நம்மளும் வந்துட்டு கலை என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கார் இல்லையா பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் கூட அப்படியே என்னதான் ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்கிட்டையும் நல்ல பையன் மாதிரி அமைதியாக அடக்கி வாசிச்சாலும் எல்லாரும் அவர் குத்த தான் செய்கிறாங்க. ஸோ இந்த வாட்டி நம்ம ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் வெளியே தெரியும், இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லி டேபிளெல்லாம் அடித்து பறக்க விட்டு, என்னது இது, இந்த எலி குஞ்சிக்குள்ளே இவ்வளோ ஒரு பவரா அப்படின்ற மாதிரி அடித்து தூக்கி வீசிட்டு இருக்காரு. உடனே கனி அக்காவும் தான் ஒரு கேப்டன் அப்படின்றத மறந்து வன்முறை வெடிக்கும், அதிகாரம் தப்பாக யூஸ் பண்ணப்படுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது வன்முறை வெடிக்கும் அப்படின்றாங்க. அக்கா நீங்கள் கேப்டன் வேற இல்லைங்களாக்கா, அண்ட் குவாலிட்டி செக்குக்கு நீங்கள் தானக்கா பார்வதி எல்லாம் செலக்ட் பண்ணீங்க. பார்வதி ஒரு நீதி நேர்மை நியாயம் என்னதான் அவள் ஓவரா வாய் பேசினாலும் டாஸ்க்குன்னு வந்தால் கரெக்டாக பண்ணுவா அப்படின்னு அனுப்பி விட்டீங்க. அப்புறம் அவங்க சொல்றதை கேட்க மாட்டீங்க, வன்முறை வெடிக்குது. இதுல நம்மளோட ஆதிரைக்கெல்லாம் அப்படியே ரத்தம் கொதிக்குது, எப்படி எங்களுக்கு நல்லா இல்லைன்றீங்க, எல்லாம் ஒரே ஜூஸ் தானே, அதை எப்படி நீங்க வேணான்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஆதிரை பொங்கவும் எடுத்து தூக்கி எல்லாத்தையும் கொட்டவும் ஒரே அசிங்கமா போச்சு குமார் அப்படின்ற மாதிரி நம்மளோட பாரு அண்ட் திவாகருக்கு நீ ஜட்ஜாக இருந்து ஒன்றும் கிழிக்க தேவையில்லை, நானே தூக்கி கீழே போடுறேன் அப்படின்னு ஆதிரை தூக்கி கீழே போடுறதும், கனி வந்து இப்படி தாண்டா வன்முறை வெடிக்கும், உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண தெரியலடா அப்படின்னவும், நம்மளோட இவர் கலையரசன் இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி தள்ளி வீசவும், டேய் இப்போதான் பிக் பாஸ் நினைக்கிறார், எஸ் இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், இப்படி அடிச்சுக்கோங்கடா அப்படின்ற மாதிரியான ப்ரோமோவாக இருக்குது. எஸ், எல்லாருமே இந்த சுச்சுவேஷனெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கலையரசன் ரொம்ப மெயினாக அவர் வந்து தெரியும் இந்த வாரம் நம்ம எங்கேயாவது வெளியே போக வாய்ப்பு இருக்குது, அதனால இந்த வாரம் ஏதாவது ஒரு ஸ்டண்ட் அடித்து நம்ம தெரியணும் அப்படின்றதுக்காக கலையரசன் பண்றாரு. அண்ட் கலையரசன் ரொம்ப டேஞ்சரஸான பர்சன். இன்னைக்கு காலையில லைவ்ல கூட பார்வதி, கலையரசன், திவாகர் மூணு பேத்துக்குள்ளேயும் டிஸ்கஷன் போச்சு. லைக் பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க நம்மளோட கமருதீன் கிட்ட நான் என்னோட பவுண்டரிஸை கரெக்டாக சொல்லிட்டேன், இதுதான்டா உங்களோட இந்த சக்காளித்து சண்டைக்கெல்லாம் நான் வர மாட்டேன், எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்னா அதை நான் ஜென்யூனாக காமிக்கிறேன், நீ இந்த சக்காளித்து சண்டை போடுறதுக்கோ இல்லை சும்மா விளையாட்டுக்கோ எல்லாம் பண்ணாத, எனக்கு அந்த பவுண்டரியெல்லாம் நான் செட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும்போது நம்ம திவாகர் சொல்றாரு, இங்க பாரு பாரு, அந்த கம்ருதீன் அண்ட் வினோத் ரெண்டு பேரும் மோசமானவனுங்க, அவனுங்க காப்பாற்றிக்கிறதுக்காக எல்லாரும் எப்படி வேணாலும் போட்டு கொடுப்பாங்க, அதனால் நீ அவனுங்களை நம்பாத அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ நம்ம பாரு இருந்துட்டு அதே மாதிரி தான் அந்த விக்கல்ஸ் விக்ரமும் சபரியும் சரி அவனுங்களும் மோசமானவனுங்க, நீ அவனுங்களை நம்பாத அப்படின் போது திவாகர் சொல்கிறார், அப்படிலாம் இல்லை பாரு, நான் கரெக்டாக அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கேன், இவன் ஆகட்டும் சபரி ஆகட்டும் விக்கல்ஸ் ஆகட்டும் அவ்வளோலாம் பாய்ஸ்னஸ் கிடையாது அப்படின்னு. ஒருத்தரோட ஸ்டோரியில் ஒருத்தர் ஹீரோவாக இருக்கா, ஒருத்தர் வில்லனாக இருக்கான். இப்போ பார்வதி ஸ்டோரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க சைடில் அவங்களுக்கு கம்ருதீன் ஹீரோவாக தெரியலாம், ஆனால் திவாகருக்கு அது வில்லனாக தெரியலாம். ஆனால் திவாகரோட ஸ்டோரியில் அவருக்கு வந்துட்டு சபரியை ஹீரோவாக தெரியுறாங்க, பார்வதிக்கும் சபரி வில்லனாக தெரியுறாங்க. அதுதான், ஏன்னா யார் நம்ம கிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் நம்ம அவங்கள டிசைட் பண்ணுறோம். ஸோ இவங்களுக்குள்ள அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தாட்ஸ் டிஃபர் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு பாயிண்ட் நம்ம திவாகர் எந்திரிச்சு போயிட்டார். அதுக்கப்புறமா இந்த எலி குஞ்சும் அக்னி குஞ்சும் சேர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கலை அண்ட் பாரு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாரு சொல்றாங்க, இந்த அண்ணன் கூட எனக்கு எப்போ பாரு பிரச்சனையே வருது, அவருக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அது அவரோட வச்சுக்கணும், எனக்கும் அவருக்கும் இந்த பெர்ஸ்பெக்டிவ் தாட் டிஃபர் ஆகிக்கிட்டே இருக்குது, அதனால தான் ஒரு அன்பை தேடி அவங்க கம்ருதீன் பக்கம் போனாங்களாம். புரிஞ்சுக்கோங்க மக்களே, இங்கே திவாகர் கூட அவங்களுக்கு செட் ஆகலையாம். கலை வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்காராம். அப்போ அவங்க தனிமையில் இருக்கும்போது கம்ருதீன் வந்தாராம். ஸோ ஒரு மாதிரி எங்களுக்குள்ள நல்லா சிங்க் ஆச்சு போச்சு, அதனால தான் நான் பேச ஆரம்பித்தேன், அதில் எதுவும் தப்பா கலை அப்படின் போது கலை ஆஹா அதெல்லாம் கிடையாது, இந்த வீட்டில் நம்ம 3 பேரை தாண்டி நமக்குன்னு இன்னொரு ஜோன் வேணும், நம்ம 3 பேர் மட்டும் பேசிகிட்டு இருந்தால் போதுமா, நம்ம எல்லாரும் கூட மிங்கிள் ஆகணும், அப்படிதான் நீ கம்ருதீன் கூட பேசுகிற, அதெல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல, நீ நல்லா பேசி கெட்டு நாசமாக போ, எனக்கு என்ன, ஆனால் நீ நல்லா பேசு பேசு அப்படின்றாங்க. அண்ட் பார்வதியும் அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கம்ருதீன் கூட பேசினதுக்கு காரணம் இவர் நம்ம திவாகர் வந்துட்டு எப்போ பாரு ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கான், ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்கான், கலையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அவங்களுக்கு கம்ருதீன் செட் ஆயிட்டாரு, அதனால தான் பேசினேன். ஆனால் இந்த சக்காலத்தி சண்டைக்கெல்லாம் நான் போக மாட்டேன், Aurora எப்படிப்பட்ட ஆளு, அவ எதுக்காக உள்ளே வந்திருக்கா, எதுக்காக அவனை யூஸ் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியும், ஆனால் நானும் வந்து கம்ருதீன் வந்து ஃபீலிங்ஸ்லாம் இருந்தால் அதெல்லாம் வேறு, ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே இந்த டாஸ்க்குக்கு அவனை எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படி தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மக்கள்கிட்ட பதிவு பண்ணுறாங்க. மக்களே, நீங்கள் வந்து காமு அண்ட் பாருக்குள்ளே ஏதோ கசமசா அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது, அது வந்து அவங்க டாஸ்க்குக்காக ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற, அது வந்து இந்த டாஸ்கில் ஒரு சப்போர்ட்காக அவங்க கூட சேர்ந்து கேம் விளையாடுற, வேறு எதுவும் இல்லை அப்படின்றத பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எலி குஞ்சு கலையரசனும் ஆமாம் ஆமாம் பாரு, நீ பண்ணுறது கரெக்டு தான் பாரு, அண்ணன் சரி கிடையாது, திவாகர் அண்ணன்லாம் ரொம்ப மாற்றி மாற்றி பேசுகிறார், அந்த ஆள் சரி கிடையாது, அந்த ஆளை கழட்டி விட்டுட்டு நீ காமு கூடயே சுற்றி நாசமாக போ அப்படின்ற மாதிரி ஏற்றி விட்டுட்டு இருந்தாரு. ஸோ பாரு ஒரு ஆசிலேஷனில் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் திவாகர் நமக்கு செட் ஆக மாட்டாரு, திவாகருக்கு நம்மளோட எதிரி பரம எதிரியான சபரி அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் கூட சேர்றாரு. ஆனால் கம்ருதீன் இப்படியும் பேசுகிறான் அப்படியும் பேசுகிறான், அரோரான்ற ஒரு சக்காலத்து இல்லைன்னா அவனை கரெக்ட் பண்ணிடலாமோ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசிலேஷனில் இருக்காங்க. அண்ட் பார்ப்போம் இன்னும் வேற என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.